வணக்கம். இன்றைய செய்திகள். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி அங்கு பொதுமக்கள் தன்னெழுச்சியாக வீடுகளில் முருகன் சேவல் படத்துடன் மஞ்சள் கொடி கட்டியும் வாசலில் விளக்கேற்றியும் வருகின்றனர். மலை அடிவாரத்தில் உள்ள மக்கள் இஸ்லாமியர்களுக்கு சந்தனக்கூடு விழாவிற்கு மலையில் கொடியேற்ற அனுமதிக்கிறீர்கள், ஆனால் நீதிமன்ற உத்தரவுப்படி எங்களுக்கு தீபத்தூணில் ஏற்ற அனுமதி மறுக்கிறீர்கள் என போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் கைது செய்யப்பட்டு இரவில் விடுவிக்கப்பட்டனர். அந்த பகுதியிலுள்ள வீடுகளில் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் முருகன் சேவல் படம் பொறித்த மஞ்சள் கொடியை பெண்கள் கட்டியுள்ளனர். 2 வாரங்களுக்கு முன் இதேபோன்று தீபத்தூணில் தீபம் ஏற்ற வலியுறுத்தி திருப்பரங்குன்றத்தில் வீடுகளில் சேவல் படம் பொறித்த கொடிகளும் ஏற்றப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அமைச்சர்கள் அதிகாரிகளுடன் பல முறை பேசியும் பலன் இல்லாததால் அறிவித்தபடி ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்யப்போவதாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் அறிவித்துள்ளன. பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்படும் என கடந்த 2021 சட்டசபை தேர்தலின் போது திமுக சார்பில் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் முடிய உள்ள நிலையில் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போராட்டத்தில் இறங்கினர். இதையடுத்து அரசு ஊழியர்கள் சங்கங்களிடம் பேச கடந்த பிப்ரவரி மாதம் அமைச்சர்கள் எ.வ. வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் ஆகியோர் இடம்பெற்ற குழு அமைக்கப்பட்டு மனுக்கள் பெறப்பட்டன. ஆனால் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை. சட்டசபை தேர்தல் நெருங்கும் நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அடுத்து அடுத்து போராட்டங்களில் ஈடுபட போவதாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்கள் அறிவித்தன. அதைத் தொடர்ந்து அமைச்சர்கள் வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் ஆகியோர் நேற்று தலைமை செயலகத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கத்தினருடன் மீண்டும் பேச்சு நடத்தினர். ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பு தலைமை செயலக ஊழியர் சங்கம், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர்கள் கூட்டணி உட்பட அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் மட்டுமின்றி பல்வேறு போட்டி சங்கங்களின் பிரதிநிதிகளும் பங்கேற்றனர். இதனால் அரங்கில் கூட்டம் அலைமோதியது. பேச்சில் உடன்பாடு எதுவும் எட்டப்படாததால் திட்டமிட்டபடி போராட்டம் நடக்கும் என அரசு ஊழியர்கள் சங்கங்கள் அறிவித்துள்ளன. அரசு பேருந்துகளில் தமிழகம் பெயர் தவிர்க்கப்பட்டது ஏன், பெயிண்ட் தீர்ந்து விட்டதா என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் இயங்கும் அரசு பேருந்துகளில் தமிழகம் பெயர் தவிர்க்கப்பட்டு அரசு போக்குவரத்து கழகம் என்று மட்டும் எழுதப்பட்டிருப்பது ஏன்? இது வன்மையான கண்டனத்திற்கு உரியதாகும். ஆரம்ப காலங்களில் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் என்றே அரசு பேருந்துகளில் எழுதப்பட்டிருந்த நிலையில் தற்போது திமுக அரசு தமிழகம் பெயரை தவிர்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? தமிழக அரசு போக்குவரத்து கழகம் என்று முழுமையாக எழுதுவதில் திமுக அரசுக்கு என்ன தயக்கம்? பெயிண்ட் தீர்ந்து விட்டதா அல்லது அரசுக்கு தெரியாமல் பெயிண்ட் ஒப்பந்ததாரர் ஊழல் செய்து விட்டாரா?
அல்லது போக்குவரத்து துறைக்கு தமிழகம் என்று எழுதினால் கோடிக்கணக்கில் இழப்புதான் ஏற்பட்டு விடுமா? இது குறித்து பல முறை புகார் அளித்து நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் போராட்டங்கள் முன்னெடுத்த பிறகும் திமுக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் தமிழகம் என்று பெயரை சேர்க்க மறுத்து அமைதி காப்பது ஏன்? யாருடைய உத்தரவின் பேரில் தமிழகம் பெயர் தவிர்க்கப்படுகிறது? தமிழகம் என்ற பெயர் அவ்வளவு கசக்கிறதா திமுக அரசிற்கு? இந்த பெயர் நீக்கத்திற்கு போக்குவரத்து துறை அமைச்சர் பொறுப்பேற்பாரா அல்லது முதல்வர் பொறுப்பேற்பாரா? இதுதான் திமுக அரசு தமிழை வளர்க்கும் முறையா? இதுதான் திமுக அரசு தமிழக மண் மொழி மானம் காக்கும் முறையா? இதற்கு பெயர்தான் திராவிட மாடலா? வெட்கக்கேடு. தமிழகம் என்ற பெயர் ஒவ்வொரு தமிழனின் உயிர் மூச்சு. இச்சுடர்மிகு பெயரை மீண்டும் சூட்ட வேண்டும் என்பதற்காகவே பெரும் தமிழர் சங்கரலிங்கனார் 76 நாட்கள் பட்டினி போராட்டம் நடத்தி தன்னுடைய இன்னுயிர் நீந்தார் என்றும், தமிழக அரசு உடனடியாக மீண்டும் பழையபடி தமிழக அரசு பேருந்துகள் அனைத்திலும் தமிழக அரசு போக்குவரத்து கழகம் என்று முழுமையாக எழுத வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். இல்லை என்றால் தமிழகம் பெயர் காக்க நாம் தமிழர் கட்சி தமிழகம் முழுவதும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்றும் எச்சரிப்பதாகவும் சீமான் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.